அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீட்டிலுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தெய்வீக மனம் கமலமும் லட்சுமி கலாச்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக தினமும் வழிபாடுகள் மேற்கொள்வதற்கு முன்னதாக பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடிய விளக்கு, சாமி படங்கள் போன்றவற்றை வாரத்திற்கு இருமுறை அல்லது முடிந்தால் தினமும் கூட லேசாக துடைத்தெடுத்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு வீட்டிலுமே சுத்தம் நிறைந்ததாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் குறிப்பிட்ட சில பொருட்களை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையை நம்ம எப்படி வைத்திருக்க வேணும், முறையாக எப்படி பூஜை கும்பிட வேணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களது வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதுமே காய்ந்த பூக்களை வைத்திருக்கக்கூடாது. அதே போன்று வழிபாட்டிற்காக வைத்து வழிபடும் எலுமிச்சை பழங்கள் வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே பூஜை அறையில் நிலவக்கூடும். பூஜை அறையில் வைக்கக்கூடிய விளக்கு, பத்தி, ஸ்டாண்ட் முதலியவற்றையும் கற்பூரம் வைக்கும் தட்டுகள் போன்றவற்றையும் எப்பொழுதுமே நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சுத்தம் செய்யும் போது அந்த நாட்கள் திங்கள், புதன், சனி ஆகிய கிழமைகளில் வேண்டும் மட்டுமே நாம் சுத்தம் செய்ய வேண்டும். உங்களது வீட்டில் லட்சுமி கலாச்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை கண்டிப்பாக சுத்தம் செய்வதை நம்ம தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில் செய்யும் போது நாம் நெய்வேத்தியம் வைத்து ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். சாமி கும்பிடுவதற்கு முன்னதாக விளக்கிற்கு மலர்களை வைத்து பின்னதாக நாம் விளக்கேற்ற வேண்டும். விளக்கில் இருக்கக்கூடிய பூக்கள் கருகாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதையடுத்து சாம்பிராணி அதாவது தூபம் ஏற்றி வழிபட வேண்டும். இது வீட்டிற்கு தேங்கியிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அகற்றுவதற்கு உதவியாக இருக்கும். சாம்பிராணிகளை சில மலர்கள் அல்லது புத்துணர்ச்சி ஊட்டும் வாசனைகள் உள்ளதால் அவற்றை பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இந்த வாசனைகள் மனதிற்கு அமைதியையும் நேர்மறை எண்ணங்களையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வீடுகளில் சுவாமி கும்பிடும்போது சில மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. இது உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளை நீக்கி அமைதிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் காயத்ரி மந்திரம், மாரியம்மன் தாலாட்டு, அபிராமி அந்தாதி மற்றும் மந்திரங்களை உச்சரித்து வழிபாடுகளை நடத்த வேண்டும். அது போன்ற முறைகளையும் நாம் பயன்படுத்தி தினமும் வழிபாடுகள் மேற்கொண்டால் மனதில் உள்ள கவலைகள் நீங்கி எப்பொழுதுமே மனம் நிம்மதியுடன் காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த வழிபாட்டு முறை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடவுள் என்பது எங்குமே நீக்கமற்று நிறைந்திருக்கக்கூடியவர் என்றாலுமே கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கென்று தனி சக்தி இருக்குது. அதே போல தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ளக்கூடிய சுவாமி படங்களுக்கும் சக்தி இருக்குது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினார் மனதில் ஒருவித நிம்மதி குடியேறும். அதை அனைவருமே உணர்ந்திருக்கலாம். நாம் குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்குது. தனி வீடாக இருந்தாலும் அடுக்குமாடி வீடாக இருந்தாலுமே நாம் வைக்கப்படும் சுவாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படியாக வைத்திருப்பது இன்னும் ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. இதுபோல் நம்ம பூஜை அறையில் முதன் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன், பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பிகை, அஷ்டலட்சுமி போன்ற அம்பிகை வழிபாடுகளுக்கும் உகந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் குலதெய்வ படம் அது உக்கிரமாக இருந்தாலும் நிச்சயமாக வைத்து வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. எக்கச்சக்கமான தெய்வ படங்களோ அல்லது தெய்வ திருவுருவங்களோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி கொள்வதும் நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்தபடி வைப்பதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் நம்ம வைப்பது இன்னும் நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. இப்படி தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி நம்ம எரியும் வகையில் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு சிறிய அளவில் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கு சால கிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பூஜையின் போது தீபாரதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபட வேண்டும். மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம்முடைய வீட்டை அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குவது நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்கு தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவ செய்யும் வல்லமை கொண்டதாக இருக்கு. தினமும் மணியோசை எழுப்பும் பூஜை செய்பவர்கள் வீடுகளில் தெய்வ கலாச்சம் நிரம்பி ஆரோக்கியம் சகல பாக்கியங்களும் பெருகும் என்பது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சிலரது வீடுகளில் படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் பூஜை அறை இருக்கும். பூஜை நடைபெறாத நேரத்தில் அந்த அறையை திரையிட்டு மறைத்து விட வேண்டும். பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களை பூஜை அறையிலேயே வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் வேறு எந்த இடங்களிலும் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. அதே போல் எலுமிச்சை தீபம் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பொருட்களை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் பூஜை அறையை துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளுமே நாம் சுத்தம் செய்வது சிறப்பானது. சுவாமி படங்கள் வாசனை இல்லாத பூக்களை வைக்கக்கூடாது. மல்லிகை, முல்லை, ரோஜா, மறிக்கொழுந்து போன்ற வாசனையான பூக்களை வைத்து நாம் வணங்க வேண்டும். நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும், தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது போல செய்து பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் நாம் வசிக்கும் இடத்தை நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சிலர் வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுல சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியாக பூஜை அறை அமைக்க வாய்ப்பு இருக்காது. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்திருப்பாங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலுமே எந்தெந்த சுவாமி படங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிப்பது என்று தெரிந்து கொண்டு செய்வது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக பூஜை அறை அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்கு ஒதுக்கி வைக்கக்கூடிய இடத்துல சிறியதோ அல்லது பெரியதோ அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவாமி படங்கள் கிழக்கு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களிலோ சேர்த்து வைக்கக்கூடாது. நாம் முன்னோர்களை வைத்து வழிபடும் படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபாட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அதில் சிறிய அளவில் இருக்க வேண்டும். தினமும் அபிஷேகம், அலங்காரம், ஆதாரணைகளை செய்து நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் என்றால் சிலைகளை வைத்து நாம் வழிபட வேண்டியது நல்லது. ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அது தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள் பதிகளை தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரியேறி தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போல் நம்ம செய்து வருவது நம்முடைய வீட்டில் நிம்மதி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.